டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அது ஒரு மழைக்காலம். மழை காலத்திலே இந்த கோவில்களிலே இருக்கிற சிறிய கேணிகள் என்று சொல்வார்கள், அவற்றை குளம் என்று சொல்வதிலே கேணிகள் எல்லாம் நிறைந்துவிடும். இந்த வயல்களிலே இருக்கின்ற கிணறுகள் எல்லாம் நிறைந்துவிடும். அந்த நேரத்திலே நீச்சல் பழகுகின்ற சிறுவர்கள் இளைஞர்கள் அல்லது நீந்த தெரிந்த சிறுவர்கள் இளைஞர்களுக்கு ஒரு பெரும் கொண்டாட்டமாக இருக்கும். அவர்கள் அந்த கேணிகளிலும் கிணறுகளிலும் குதித்து நீந்தி மகிழ்வார்கள். பலர் நீச்சலை கற்றுக்கொள்வார்கள். அந்த கிராமத்திலே இருந்த ஒரு சிறுவனும் நீச்சல் கற்றுக்கொள்வதற்காக பல ஆயத்தங்களுடன் ஒரு கோயில் கேணியை நாடி செல்கின்றான். நீச்சல் கற்றுக்கொள்பவர்கள் செய்கின்ற ஆயத்தங்கள் அந்த காலங்களிலே கிராமங்களிலே செய்கின்ற ஆயத்தங்கள் இரண்டே இரண்டு தான். ஒன்று, அவர்கள் அந்த தென்னையிலே இருந்து விழுந்த தேங்காய்களை நன்றாக காய வைத்து அந்த தோலுடன், தேங்காயை உரிக்காமல் அந்த தோலுடன் நன்றாக காய வைத்து அவற்றில் முனைகளிலே இரண்டு துளைகளை போட்டு அவற்றுக்கு ஊடாக ஒரு சிறிய கயிற்றை கோர்த்து எடுத்து, பொதுவாக இரண்டு தேங்காய்களை இடுப்பிலே கட்டுவதுண்டு. கயிற்றை கோர்த்து எடுத்து அந்த கயிற்றை இடுப்பிலே கட்டிக்கொள்வார்கள். அது ஒல்லி தேங்காய் என்று குறிப்பிடுவார்கள். அந்த தேங்காய் ஒருபோதும் நீரிலே அமிழாது. அவ்வாறு இடுப்பிலே இரண்டு தேங்காய்களை கட்டி கொண்டு ஒரு ஆற்றுக்குள்ளோ குளத்துக்குள்ளோ குதித்தால் ஒருபோதும் அவர் அமிழ மாட்டார். அவ்வாறாக தேங்காய்களை கட்டி கொண்டு நீந்தி பழகுபவர்களும் உண்டு. இன்னொரு வகையான நீச்சல் பழகுபவர்கள் இருப்பார்கள். ஒரு நீளமான கயிற்றை தங்களுடைய இடுப்பிலே கட்டி கொண்டு அதன் மறுநுனியை வெளியே நிற்கும் ஒருவரின் கைகளிலே கொடுத்திருப்பார்கள். இவர் நீந்தி கொண்டிருப்பார். இவரால் நீந்த முடியாமல் களைப்பிட்ட பொழுது வெளியே நிற்பவர் அதை இழுத்து எடுப்பார். இந்த சிறுவன் இரண்டு வகையான ஆயத்தங்களுடனும் செல்கின்றான். இந்த ஒல்லி தேங்காய்கள் இரண்டை தயாராக கொண்டு செல்கின்றான். தன்னுடைய இடுப்பிலே கட்டி கொண்டு நீந்தி பழகுவதற்காக ஒரு பெரிய கயிற்றை கொண்டு செல்கின்றான். அதை தன்னுடைய இடுப்பிலே கட்டி வெளியே நிற்கும் ஒருவரிடம் கொடுத்து விட்டு நீந்தி பழகுவதற்காக. இவன் சென்ற நேரத்திலே பலர் அந்த கோயில் கேணியிலே நீச்சல் பழகுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் சனம் குறையட்டும் என்று சொல்லி இவன் பார்த்து கொண்டு நிற்கிறான். இவன் பார்த்து கொண்டு நின்ற நேரத்திலே இவனை விட மிக அதிக வயதுடைய ஒருவர், கிட்டத்தட்ட ஒரு 20 வயதுக்கு அதிகம் உடைய ஒரு 40 வயது மனிதர் என்று வைத்துக் கொள்ளலாம், இவனின் அருகிலே வந்து, தம்பி, சிறிது நேரத்துக்கு உன்னுடைய அந்த ஒல்லி தேங்காய்களையும் கயிற்றையும் என்னிடம் தா, நான் கொஞ்ச நேரம் நீச்சல் பழகிவிட்டு தருகிறேன் என்று கேட்கிறார். இவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. என்னை விட மிக வயதானவர், கிட்டத்தட்ட என்னுடைய தந்தையின் வயதானவர், அவர் ஒல்லி தேங்காய் இது கயிறு இரண்டையும் கட்டி கொண்டுதான் நீச்சல் பழக வேண்டுமா என்று நினைத்து கொண்டு இவன் அவரிடம் கொடுத்து விடுகிறான். உடனே அந்த மனிதன் மிக அவதானமாக அந்த இரண்டு ஒல்லி தேங்காய்களையும் தன்னுடைய இடுப்பிலே கட்டி கொள்கிறார். இந்த கயிற்றின் ஒரு முனையை தன்னுடைய இடுப்பிலே மிக இறுக்கமாக கட்டி மறு முனையை வெளியே நிற்கும் தன்னுடைய நண்பரிடம் கொடுத்து விட்டு நீந்துவதற்கு தயாராகிறார். அந்த மனிதருக்கு கொஞ்சம் பயமாக இருக்கிறது. அவர் கேணிக்குள் முழுமையாக இறங்கவில்லை. அந்த கேணியின் ஒரு படிக்கட்டிலே படுத்திருந்த ஒன்று நீந்துகிறார். பார்க்கும் பொழுதே தெரிகிறது அவரது உடல் படிக்கட்டிலே முட்டி கொண்டிருக்கின்றது. ஒரு தப்பு தண்ணியிலே அவர் கைகளையும் கால்களையும் அடித்துக்கொண்டு நீந்த முயற்சி செய்கின்றார். அவ்வாறு நீந்துவதாக இருந்தால் இந்த கயிறோ இந்த ஒல்லி தேங்காயோ தேவையில்லை. அந்த படிகளில் படுத்திருந்து நீந்தலாம். இதை பார்த்த அந்த சிறுவனுக்கு சிரிப்பு வருகிறது. இவ்வளவு பாதுகாப்புடன் இவர் இந்த படியில் படுத்திருந்து நீந்துகின்றார். நான் ஒரு முறை இந்த கேணிக்குள் குதித்து பார்த்தால் என்ன என்ற ஒரு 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 மொக்குத்தனமான முடிவுடன் அவன் அந்த கேணிக்குள் குதித்து விடுகிறான். குதித்ததும் அப்படியே அமலத் தொடங்குகின்றான். உடனே தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கைகளையும் கால்களையும் அடிக்கின்றான். அடித்ததும் உடனே மிதக்க தொடங்குகின்றான். அந்த சிறுவன் உடனே புரிந்து கொண்டானா, நீச்சல் என்றது இவ்வளவு தான், கைகளையும் காலையும் ஒருமிக்க ஒரு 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 சீரான வேகத்திலே அடித்துக் கொண்டால் நீந்த முடியும் என்று. உடனே அவன் சீரான வேகத்திலே தன்னுடைய கைகளையும் கால்களையும் மாறி மாறி அடிக்கின்றான். அன்றே ஒரு சில நிமிடங்களிலே அவன் நீச்சலை கற்றுக்கொள்கின்றான். மிக சந்தோஷமாக கேணியிலிருந்து வெளியே வருகின்றான். நேயர்களே, இந்த கதையும் இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். முற்று முழுதாக பயிற்சி பெற்று விட்டுத்தான் நாங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தால் சில வேளைகளிலே ஒரு நாளுமே அந்த செயலை எங்களால் செய்ய முடியாது. துணிந்து முயற்சி செய்தால் அந்த செயலை மிக இலகுவாகவும் எங்களால் செய்துவிட முடியும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் கற்றுக்கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.